முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: துவாதசியில் பெருமாளுக்கும் முன்னோர்களுக்கும் துளசி மாலை. துவாதசியில் முன்னோர்களின் படங்களுக்கு துளசி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள். முன்னோர்களின் ஆசியையும் அருளையும் பெறுங்கள். துவாதசி திதி என்பது முக்கியமான நாள். ஏகாதசியும் துவாதசியும் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாட்கள். இந்த நாட்களில் பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் பலனுள்ளது. பலமும் வளமும் தருவது. அதனால்தான் ஏகாதசியில் விரதம் மேற்கொள்வார்கள் பக்தர்கள். ஏகாதசி என்பது வைகுண்ட ஏகாதசியின் மட்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் சிலர். மாதந்தோறும் வருகிற ஏகாதசியும் சிறப்பு வாய்ந்தது. ஏகாதசி அன்று விரதம் மேற்கொள்வார்கள் பக்தர்கள் பலரும். ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி. ஏகாதசியைப் போலவே துவாதசியும் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள். ஏகாதசியில் விரதம் இருந்து துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்து அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் புண்ணியங்கள் கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும், கவலைகள் மறையும். இதைப்போல் துவாதசி என்பது முன்னோர்களுக்கு உரிய நாளும் கூட. முன்னோர்களை வணங்கி வழிபடுவதற்கு உண்டான அற்புதமான நாளும் கூட. அதிலும் மகாளயபட்ச காலத்தில் வரக்கூடிய துவாதசி இன்னும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது நாளைய தினம். மகாளயபட்சம் என்பது முன்னோர்களுக்கான பதினைந்து நாட்கள். பட்சம் என்றால் பதினைந்து, பட்ச காலம் என்றால் பதினைந்து நாட்கள். மகாலயம் என்றால் கூட்டமாக ஒன்றிணைந்து என்று அர்த்தம். முன்னோர்கள் கூட்டமாக நம் பூலோகத்திற்கு வரும் நாள், நம் வீட்டிற்கு வரும் நாள். இந்த காலகட்டங்களில் முன்னோர்கள் சூட்சமமாக நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்கிறது சாஸ்திரம். மகாளயபட்ச காலத்தில் பதினைந்து நாட்களும் முன்னோர் வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். பித்ரு தோஷத்தில் இருந்தும் பித்ரு சாபத்தில் இருந்தும் விடுபடச் செய்யும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் உள்ளிட்டவற்றை செய்ய இயலாதவர்கள் முக்கியமான நாட்கள் ஏனும் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார்கள் ஆச்சாரியார்கள். இன்று ஏகாதசி, நாளை பதினெட்டாம் தேதி துவாதசி. இந்த நாளில் பெருமாளையும் முன்னோர்களையும் வழிபடுங்கள். துளசி மாலை சாத்தி வழங்குங்கள். ஏதேனும் உணவு சமைத்து படையிடுங்கள். காகத்திற்கு வழங்குங்கள். எவருக்கேனும் ஐந்து பேருக்காவது உணவு பொட்டலம் வழங்குங்கள். பித்ருக்களின் பாவங்கள் நிவர்த்தியாகும். அவர்களை சொர்க்கலோகத்திற்கு அழைத்து கொள்வார் மகாவிஷ்ணு. நாம் முன்னோர்களின் பரிபூரண ஆசியை பெற்று சகல சௌபாக்கியங்களுடன் வாழலாம். கஷ்டங்களும் கடன் தொல்லையும் நீங்க பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.